Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். வெளிநாட்டுக்கு போறவங்க எந்த அளவுக்கு தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கணும், அவங்களுடைய லட்சியங்களை கொஞ்சமாவது நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி பெரிய எதிர்பார்ப்புகளோடு போயிருப்பாங்க. அப்படி போறவங்களுக்கு மிக பெரும் சோகம் நடக்கிறதான் அவல நிலையாகவே தொடர்ந்து கொண்டிருக்கு. அப்படியான ஒரு சம்பவம் குவைத்துல நடந்திருக்குது இலங்கையைச் சேர்ந்த ஒருத்தருக்கு. அனுராதபுரம் கெக்கிராவ பிரதேசத்துல குவைத் நாட்டுல வேலை செய்யறதுக்காக டிரைவரா இங்க ரொம்ப காலம் எக்ஸ்பீரியன்ஸோட இருந்த சமீர் என்றவர் குவைத்துல வேலை வாய்ப்பு ஒன்று கிடைச்சு போறாரு. நினைச்ச மாதிரி சம்பளம் கொடுக்கப்படல. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில கோரப்பட்ட அந்த சம்பளம் கொடுக்கப்படல, சரியான தங்குமிடமும் கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில இருந்தே அவங்களுடைய மனைவி கிட்ட சமீர் சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. மனைவியோட பெயர் வந்து முகமது நுஸ்ரா. அவங்களுக்கு ஒரு பிள்ளையும் இருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, அவர் தகரத்தால அடிக்கப்பட்ட ஒரு கொட்டகையில தான் இவ்வளவு நாளும் வாழ்ந்து வந்திருக்காரு. அந்த கொட்டகையில ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால தான் அவர் உயிரிழந்திருக்கார் அப்படின்னு சொல்லி முகமது நுஸ்ராவினுடைய கணவருடைய நண்பர் வந்து அங்க இருந்திருக்காரு. அவர் மூலமா தான் நுஸ்ராக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க, என்ன செய்யறேன்னு தெரியாம இலங்கையில இருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல இது சம்பந்தமா முறைப்பாடு கொடுத்திருக்காங்க முகமது நுஸ்ரா. ஏன்னு சொன்னா, கணவரோட மரணத்துல எனக்கு பலத்த சந்தேகம் இருக்கு. ஏன்னு சொன்னா, என்னுடைய கணவர் வேலை செஞ்ச வீட்டினுடைய உரிமையாளர் வந்து முன்னுக்கு பின் முரணான பல தகவல்களை என்கிட்ட சொல்லி இருந்தாரு, வெளியிட்டிருக்காரு. அதனாலதான் இதுல சந்தேகம் இருக்கு, பலியாக்கப்பட்டிருப்பாரா என்ற மனவேதனை எனக்கு இருக்கு, சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி முறைப்பாடு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல கொடுத்திருக்காங்க. அத்தோட தன்னுடைய கணவர் தொலைபேசியில எல்லாம் பேசும்போது, ஒரு தகர கொட்டகையில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அதுக்குள்ள ஒரு மின்கம்பம் இருக்கு, ஒரு நாள் வந்து குளிரூட்டி பழுதானத்தால நான் ஒரு நாள் இரவு கழிப்பறையில தான் கழிச்சேன் அப்படின்னு சொல்லி இருந்தார். அப்படியான மிக கஷ்டமான வாழ்க்கையை தான் என்னுடைய கணவர் நினைச்ச மாதிரி அவருக்கு நடக்கல அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இதனாலதான் எனக்கு இந்த மரணத்துல பலத்த சந்தேகம் இருக்கு, இதுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முகமது நுஸ்ரா சொல்லி இருக்காங்க. நாங்க ரொம்பவே ஏழ்மையான குடும்பம். குவைத்துல வேலை கிடைச்சிருச்சு, அதனால நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு அவரும் நினைச்சாரு, நாங்களும் நினைச்சோம். இப்போ என்னுடைய கணவரும் இல்ல, எங்களுக்கு வீடும் இல்ல, நாங்க எங்களுடைய தாயிர வீட்டு தான் இருந்துட்டு இருக்கோம். அதோடு சேர்த்து ரொம்பவே துர்ப்பாக்கியம், என்னுடைய கணவரோட சடலத்தை கூட என்னால பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி மனவேதனையை கொட்டி தீர்த்திருக்காங்க. இதனால வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் உடனடியாக இதற்கான சரியான நியாயமான விசாரணையை நடத்தி என்ன நடந்திருக்கு அப்படின்றத தெளிவாக விளக்க வேண்டியிருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.